வணக்கம். யு அன்பு இயக்கத்துல சண்முக பாண்டியன் மற்றும் பலர் நடிச்சு இசைஞானி இளையராஜாவோட இசையில வெளிவந்திருக்கக்கூடிய படைத்தலைவன் இந்த படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படம் பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில வெளியாகி இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, கேப்டன் விஜயகாந்துடைய மகன் நடிக்கிறாரு. இன்னொன்னு, கேப்டன் விஜயகாந்த் இந்த படத்துல ஏஐ மூலமா மறுபடியும் வர்றாரு அப்படிங்கிற விஜயகாந்த் ரசிகர்களுக்கான அந்த கொண்டாட்டம், ஏக்கம் எல்லாத்தையும் இந்த படம் தீர்த்து வந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்துக்கான கதை அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான கதைக்களம். அதுவும் குறிப்பா ஒரு விலங்குகளை மையமா வச்சு ஒரு திரைப்படம் எடுத்தா அது மக்களை ரொம்பவே கவரும். அந்த வகையில விலங்குகளை வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படமா அப்படின்னா யானையை மையமா வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம். இதுக்கு முன்னாடி யானையை மையமா வச்சு பல படங்கள் வந்திருக்கு. குறிப்பா எம்ஜிஆர் நடிச்ச நல்ல நேரம், அதுக்கு முன்னாடி தெய்வ செயல், அதுக்கு பிறகு அன்னையோர் ஆலயம், இது மாதிரி அதுக்கு பிறகு 10 வருஷத்துக்கு முன்னாடி கும்கி, இத்தனை திரைப்படங்கள் யானையை வச்சு வெளியாகி இருக்கு. இந்த படம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, இதுக்கான கதை என்ன அப்படின்னா, ஆசை ஆசையா ஒரு பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல யானை வளர்க்குறாரு சண்முக பாண்டியன். அப்படி வளர்க்குறப்ப எதிர்பாராத விதமா அந்த யானைக்கு மதம் பிடிச்சிருது. மதம் பிடிச்ச பிறகு அரசாங்கத்துல கூட்டு போயிடுறாங்க அந்த யானையை. அதுக்கு பிறகு யானைக்கு மதம் பிடிக்கல அப்படிங்கிற வகையில நீ முடிஞ்சா சர்டிபிகேட் கொடுத்துட்டு வாங்கிட்டு போ அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் சரி பண்ணி அவர் போய் யானையை கேட்கிறப்ப அந்த யானை எங்க இல்லை, ஓடிருச்சு காட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபாரஸ்ட் ஆபீசர் சொல்றாரு. உண்மையில அந்த யானை ஓடிருச்சா இல்ல அந்த யானை என்னாச்சு? அதுக்கு பிறகு யானையை தேடி போறாரு நம்ம சண்முக பாண்டியன். யானை கிடைச்சதா இல்லையா, என்ன நடந்துச்சு, இதுதான் இந்த படத்துடைய கதை. சண்முக பாண்டியன் அவருடைய நடிப்பை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா உண்மையிலே ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு. என்னன்னு சொல்ல போனா மறுபடியும் நம்ம விஜயகாந்தை பார்க்கிறோம் அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்தியிருக்காரு. அந்த நெடுவான உயரம், கண்ணு எல்லாமே பார்க்க பார்க்க விஜயகாந்தை பார்க்கறதுக்கான அந்த நினைவோட உண்மையிலேயே எதிர்காலத்துல ஒரு சிறந்த கதாநாயகனா வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் சண்முக பாண்டியனுக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இந்த படத்துல குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டிய இன்னொரு நபர் யார் அப்படின்னா இசைஞானி இளையராஜா. அவருடைய பின்னணி இசை தொடர்ச்சியா நம்ம இந்த படத்துக்கு பெரிய பலம் சேர்த்திருக்கு. இன்னொன்னு, அவர் அனன்யா பட் பாடி இருக்கக்கூடிய ஓமுகத்தை பார்க்கலையே அப்படிங்கிறத பாட்டு நம்மளை உருக வச்சிருக்கு. சரி, இது மட்டும் ஒரு படத்துக்கு போதுமா அப்படின்னா இது மட்டும் ஒரு படத்துக்கு பத்தாது. இது யானை தொடர்பான படம். ஆரம்பத்திலேயே சீரியஸா கதை போய்கிட்டு இருக்கு. எந்த இடத்துலையும் இந்த படத்துல நகைச்சுவையை நீங்க எதிர்பார்க்க முடியாது. நகைச்சுவை கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சரியானதை சரியா வகையில கொடுத்துட்டா நகைச்சுவை கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனா என்ன அப்படின்னா, ஒரு யானையை ஏன் தேடி போறாரு, அந்த யானைக்கு இவருக்குமான பாசம் என்ன அப்படின்னு நீங்க எந்த இடத்துலையும் சொல்லலை. ஒரு யானையை இவர் காப்பாத்திருக்கணும், இல்ல சின்ன வயசுல யானை இவரை காப்பாத்திருக்கணும், இல்ல அந்த குடும்பத்தை யானை சுமந்திருக்கணும், இல்ல ஏதோ ஒரு வகையில அந்த யானைக்கு இவங்களுக்குமான அந்த உறவு இருக்கணும். அப்படி ஒன்ன படத்து ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும் காட்டவே இல்லை. அப்புறம் பொள்ளாச்சி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மலை பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம், காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய பானை செய்யக்கூடிய குடும்பம். இவருடைய விஜயகாந்துடைய மகனான சண்முக பாண்டியனுக்கு அப்பா யார் இந்த படத்துல அப்படின்னா கஸ்தூரி ராஜா. நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, பானை செய்யறவங்களுக்கு யானைக்கு என்ன சம்பந்தம்?
ஏற்கனவே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, யானையை கட்டி தீனி போட முடியாது அப்படிம்பாங்க. சாதாரணமா நம்மால் ஒரு மாடா இருந்தாலே வந்துட்டு பால் கொடுக்கல அப்படின்னா அடிமாட்டுக்கு வித்துருவான், ஏன்னா அதுக்கு தீனி போட முடியாது அப்படின்னு. அப்போ ஒரு சாதாரண ஒரு பானை செய்யக்கூடிய கிராமத்துல இருந்து ஒரு யானையை கட்டி தீனி போட முடியுமா, எதுக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிற இந்த கேள்வியில தான் முதல்ல நமக்கு தொடங்கிட்டே இருக்கு, எதுக்கு யானை, எதுக்கு யானை, எதுக்கு யானை அப்படின்ட்டு. அப்புறம் இந்த படத்துல நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, கஸ்தூரி ராஜா. கஸ்தூரி ராஜா மிகப்பெரிய ஒரு கேரக்டரா இருக்க வேண்டிய கஸ்தூரி ராஜா அழுக வர்ற நேரத்துல நம்மளுக்கு சிரிப்பை ஏற்படுத்திடுறாரு. அதுவும் குறிப்பா யானையை காண உட்கார்ந்து அழுவாரு. அந்த அழுகிற இடத்துல மனுஷன் ஒரு சொட்டு கண்ணீர் தண்ணி வர வேண்டாமா? அவ்வளவு இப்போ யானை மேல பாசமா இருக்காருல்ல, ஒண்ணுமே இல்லைங்க, அப்படியே வருகட்ட மாதிரி வந்துட்டு போறாரு, வைக்கிறாரு. இது கஸ்தூர் ராஜா இன்னும் முயற்சி பண்ணிருக்கலாம். ஏன்னா பல பேர்கிட்ட வேலை வாங்கின கஸ்தூர் ராஜா இதுல நடிக்க முடியாம தடுமாறி இருக்காரு அப்படிங்கிறதான் யதார்த்தம். இதுல ஒருவேளை நம்ம தம்பிராமையா இந்த மாதிரி நடிகர்களை போட்டிருந்தா கூட வெளுத்து வாங்கியிருப்பாரு. அப்படி இல்லைன்னா இதுல ரொம்ப பொருத்தமான ஆளா நான் யாரை பாக்குறேன் அப்படின்னா நம்ம ராஜகிரண். ராஜகிரணை போட்டிருந்தா இந்த கேரக்டருக்கு இன்னும் பலம் கூடியிருக்கும். இன்னொன்னு, சண்முக பாண்டியனுடைய தங்கச்சியா வர்ற பொண்ணு ஏன் வருது, எதுக்கு வருது அப்படின்னு அந்த பொண்ணை க்ளோஸ்அப்ல எதுவும் காட்டலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதையும் தாண்டி இந்த படத்துல 4 வில்லன்கள். முதல்ல ஒரு வில்லன் வர்றாரு, அவர் தான் படம் முழுக்க இருக்க போறாரு அப்படின்னா ரொம்ப அபத்தமான இடமா அந்த எந்த இடம் இருக்கு அப்படின்னா, திடீர்னு வந்து மாமா என்ன மன்னிச்சிரு மாமா அப்படிம்பாரு. இந்த இடம் ரொம்ப அபத்தத்திலையும் அபத்தமா இருக்கும். சரி, அதுக்கடுத்து இன்னொரு வில்லன் இருப்பாரு, இவர் தான் வில்லனா அப்படின்னா திடீர்னு பார்த்தா வடக்க ஒரு வில்லனை காட்டுறாங்க. சரி, அவர் தான் வில்லனா அவருக்கு மேல ஒரு வில்லன் அப்படிங்கிறாங்க. எப்பா யார் தான் ஐயா முடிவான வில்லன் சொல்லுங்கப்பா அப்படின்னு நமக்கே ஒரு சந்தேகம் வர்ற அளவுக்கு இதுக்குள்ள அந்த வில்லன் ஒவ்வொருத்தரா கொண்டு போறப்ப அட போங்கப்பா அப்படிங்கிற இந்த உணர்வும் இதுக்குள்ள ஏற்படுத்திடுது. அப்புறம் ஆரம்பத்துல இருந்தே இவர் வந்துட்டு ஏன்னா ஒரு படைத்தலைவன் பேர் வச்சிருக்காரு, கண்டிப்பா அடிப்பார் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ அடிக்கலே அடிக்கலே அடிக்கலைங்கிறப்ப கரெக்டா நீங்க முதல் பகுதி முடியிறப்ப அடிக்கிறாரு. ஆனா அடிச்சு முடிச்ச உடனே இன்னொரு அபத்தம் தொடங்கும். என்ன அப்படின்னா, திடீர்னு இவர் படத்தை இந்தியா முழுக்க காட்டுவாங்க. என்னமோ பயங்கரமான வில்லன் மாதிரி, பயங்கரமான ரவுடி மாதிரி, இது வரைக்கும் ஒரு 5000 பேரை கொலை செஞ்சுட்ட மாதிரி காட்டி இவனை போடணும் அப்படின்னு இந்திய அளவில் பேசிக்குவாங்க. ஏப்பா இவ்வளவு பெரிய அபத்தத்தெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு ஒன்றும் சண்முக பாண்டியன் சொல்லியிருக்க வேண்டாம். சுத்தி இருக்கக்கூடிய அந்த உதவி இயக்குநர்கள் இல்லை தயாரிப்பாளர் இல்லை யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி அபத்தங்களை இன்னொரு பக்கம் இதுக்குள்ள எடுத்து வச்சிருக்காங்க. சரி, ரைட்டு, இதெல்லாம் சரிதான்ப்பா. இப்போ யானையை தேடி போறாரு. யானையை தேடி போறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்கு. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இல்லைன்னா அதுக்கு மேலே உள்ள அதிகாரி மூலமா போகலாம். இல்லைன்னா அவங்க மாமா ஒருத்தர் இருக்காரு வில்லன், அவர் திடீர்னு வந்து மனசு மாறிடுறாரு, அவர் கூட போகலாம். இல்லை வேற பல வகைகள் இருக்கு. இன்னைக்கெல்லாம் நீங்க சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்ட் ஆக்கி யானையை காண அப்படின்னா இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் மேல பிரச்சனை பெருசாயிரும். இப்போ அந்த வகையில யானையை தேடி போகலாம். இதை விட்டுட்டு திடீர்னு இவங்களா நடந்து யானையை தேடி போறாங்க. இதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, திடீர்னு வடக்கே ஒரிசா பகுதியில் பார்த்தா அங்க முனிஷ்காந்த் அங்க ஒரு டீம் இருக்காங்க. அது உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் தான் தமிழர்களா, இல்லை அங்க இருக்கக்கூடிய அந்த பழங்குடி மக்கள் எல்லாருமே தமிழர்களா, இல்லை ஒரிசா பழங்குடி மக்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை நமக்கு ஏற்படுத்துறது மாதிரி அங்க ஒரு டீம் ஒரு பக்கம் வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு பார்த்தா இதுக்கு நடுவுல ஜண்டா மண்டா அப்படிங்கிற வகையில ஒரு வில்லன் வந்துட்டு பெரிய காளிக்கு பலி கொடுக்க போறேன் அப்படின்னு பயங்கரமா பலி கொடுக்குறாரு. அவர் ஏன் பலி கொடுக்குறாரு, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இதுக்குள்ள நம்ம கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நமக்கு ஒரு பக்கம் மண்டை கலண்டு போயிரும் போல இருக்கு. அது மாதிரி தான் இதுல ஒரு சில காட்சிகளை வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இதுல ஒரு அம்மா சென்டிமெண்ட் வேற, காட்டாத அம்மாவுக்கு பாசத்தை காட்டாத அம்மாவுக்கு சென்டிமெண்ட் போட்டா எடுபடுமா அப்படின்னு ஒண்ணு இயக்குனருக்கு தெரியணும், இல்லை அங்க இருக்கக்கூடிய டீமுக்கு தெரியணும். யாருக்கும் தெரியாம இன்னொரு விஷயத்த இதுக்குள்ள பண்ணியிருக்காங்க. சரி, இவர் இங்க இருந்து போறாரு, போய் யானையை தேடுறாரு. யானையை தேடி கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இது கண்டிப்பா இது முடிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்குள்ள திடீர்னு பார்த்தா பெரிய யானை கூட்டம் கிளம்பி வரும். அந்த காட்சியெல்லாம் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. அந்த யானை கூட்டத்து மேல நம்ம சண்முக பாண்டியன் ரொம்ப அழகா வருவாரு. ஆனா அந்த யானை கூட்டம் வந்து கடைசியில என்ன செஞ்சுச்சு அப்படின்னா அதுக்கான எந்த சுவடுமே இருக்காது. எதுக்கு அதை காட்டினாங்க, எதுக்கு அதுக்குள்ள போனாங்க, அந்த மாதிரி எந்தவித சுவடுமே இல்லாம அப்படி ஒரு பக்கம் கொண்டு போய் இந்த கதையை ஒரு பக்கம் முடிச்சுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்குள்ள நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இவ்வளோ சொதப்பல்களை வச்சு ஒரு இயக்குனர் பண்ணியிருக்காரு. எத்தனையோ திரைப்படங்கள் இருக்கு, யானை மாதிரியான யானைக்கு உள்ள திரைப்படங்கள், அதெல்லாம் யோசிச்சு அதுல இருந்து ஒவ்வொரு பிட்டா எடுத்து மாத்தி மாத்தி போட்டிருந்தா கூட நமக்கு தெரியாது. அந்த வகையில இப்படி ஒரு திரைப்படத்துல இவ்வளோ விஷயங்களை வச்சுட்டு ஒரு திரைப்படத்தை பண்ணியிருக்காரு. இந்த படத்துல என்ன அப்படின்னா எல்லா காட்சிகளும் ஏற்படுத்தின தாக்கத்தை விட இந்த ஓமுகத்தை காணலையே அப்படிங்கிற அந்த பாட்டு ஏற்படுத்தின தாக்கம் தான் இந்த படத்துக்கு பெரிய பலம். இது மாதிரி யோசிச்சு 4 காட்சி வச்சிருந்தா கூட இன்னும் படத்துக்கு மிகப்பெரிய பலமா இருக்கும். அந்த வகையில பார்த்தா இந்த படைத்தலைவன் அப்படிங்கிறது கதைப்படி ஓகே தான். ஆனா இதுக்குள்ள இவ்வளவு விஷயமான விஷயங்கள் இருக்கு. நீங்க படத்தை போய் பாருங்க. சண்முக பாண்டியனுக்காகவும் விஜயகாந்துக்காகவும் இதுக்குள்ள இன்னொரு படம், இந்த படத்தை போய் பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், இதுக்குள்ள கேப்டன் வர்றாரு கேப்டன் வர்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நமக்கெல்லாம் பெரிய எதிர்பார்ப்பு, உண்மையிலே கேப்டன் வரத்தான் போறாரு அப்படின்னு வர்றாரு. எப்படி வர்றாரு அப்படின்னா இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி எந்த அளவுக்கு பயன்படுத்தலாமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தலாம். ஆனா இந்த படத்துல எப்படி பயன்படுத்திருக்காங்க அப்படின்னா திடீர்னு ஒரு வரைஞ்ச ஓவியம் கிளம்பி வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவர் கிளம்பி வர்றாரு. கிளம்பி வந்துட்டு அது கூட மொத்தமே அவர் முகத்தை ஒரு 5 செகண்ட் காட்டியிருக்காங்களா அப்படின்னா அதுவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு அவ்வளவு பெரிய மனுஷனை கேப்டன் விஜயகாந்தை ஏன் இன்னும் கொஞ்சம் ஒரு 10 இல்லை ஒரு 2 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் அவரை வர வச்சிருக்கலாமே. இப்போ முறையான ஏஐல இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணியிருந்தா அவரை இன்னும் முறையா இன்னும் அழகா காட்டியிருக்கலாம். கேப்டன் விஜயகாந்த் அழகா காட்டியிருக்கலாம். அந்த இடத்துல ரொம்பவே பின்வாங்கி இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவரு இந்த கதைக்கு தேவையா அப்படின்னா கண்டிப்பா இந்த கதைக்கு தேவையில்லை, வேணும்னு தான் சேர்த்திருக்காங்க. சேர்த்ததை கூட இன்னும் அழகா பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவர் யார் யாருக்கோ சொல்றாரு, போறாரு, வைக்கிறாரு. ஆனா அதெல்லாம் இல்லை, இவங்களா தான் தேடி போறாங்க. அப்ப எதுக்கு அந்த இடத்த சேர்த்தாங்க அப்படிங்கிற இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஒரு படத்தை இவ்வளவு ஓட்டைகளோட பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வி இயக்குனருக்கு வைக்கிறோம். ஆனா இதையும் தாண்டி சண்முக பாண்டியனுக்கு எதிர்காலத்துல மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. அடுத்த படங்கள் பண்ணும்போது சண்முக பாண்டியன் முறையா கதையை உட்கார்ந்து கேட்டு இன்னும் வெளி உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சரியான மீட்டரோட படத்தை பண்ணார் அப்படின்னா எதிர்காலம் சண்முக பாண்டியனுக்கு சிறப்பாகவே இருக்கு. நன்றி, வணக்கம்.